ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் ஆர்சிபி வீரர் virat kohli அவர்கள் ஆர்சிபி வீரர்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு நடந்த சம்பவம் தான் தற்போது virat kohli மீது கடுமையான விமர்சனங்கள் எழுவதற்கும் காரணமாக அமைஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். லக்னோ ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய லீக் போட்டி தற்போது மிக முக்கியமான ஒரு லீக் போட்டியாக மாறி இருக்கு. காரணம், இந்த போட்டியில் ஆர்சிபி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவங்க புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடங்களுக்குள்ள முன்னேறி அவங்க பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் 1ல் விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அவங்க தோத்தாங்க அப்படின்னா எலிமினேட்டர் போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக விளையாட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதனால் இது பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்கு ஒரு மிக முக்கியமான போட்டி. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா தான் தற்போது கேப்டனாக இருக்காங்க. கேப்டனாக இருக்கக்கூடிய பட்டிதருக்கு காயம் ஏற்பட்டிருப்பதன் காரணத்தினால முழு நேரமும் களத்தில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தற்போது பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக களமிறங்குறாங்க. இதனால் ஸ்டாண்டிங் கேப்டனாக தற்போது ஜிதேஷ் சர்மா செயல்படுறாங்க. இந்த நிலைமையில் இந்த போட்டியில் முதல்ல பவுலிங்கை தேர்வு பண்ணாங்க ஆர்சிபி. ஆர்சிபி முதல்ல பவுலிங்க்கு களமிறங்குவதற்கு முன்பாக அனைத்து வீரர்களும் கூடி நின்று டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் சீனியர் வீரரான virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன் பட்டிதருக்கு பதிலாக இவங்க சார்ஜ் எடுத்துக்கிட்டு வீரர்களுக்கு அறிவுரை கொடுத்தாங்க. அதற்கு பிறகு லக்னோ உள்ள களமிறங்கின முதல் பந்திலிருந்தே அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சீசன் முழுக்க ஃபார்ம் அவுட்டில் இருந்த ரிஷப் பண்ட் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்கு எதிரான இந்த கடைசி போட்டியில் ஒரு செம்மையான ஃபார்முக்கு திரும்பியிருக்காங்க. அதுவும் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் வெறும் 61 பந்துகளில் 11 பவுண்டரி 8 சிக்ஸர்களோடு 118 ரன்களை குவிச்சு நாட் அவுட்டில் இருந்தாங்க. இந்த போட்டியில் virat kohli தான் முழுக்க முழுக்க பவுலிங் ரொட்டேஷனை வந்து அவங்க மாற்றி விட்டாங்க. அவங்க பண்ட்டுக்கு ஏற்றவாறு பந்து வீச்சாளர்களை சரிவர பயன்படுத்தலை அப்படின்னு பல பேர் விமர்சனங்களை வச்சுருக்காங்க. ஜிதேஷ் சர்மா கிட்ட சொல்லியிருந்தாங்களே அவங்களே பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப்பை சிறப்பாக கையாண்டிருப்பாங்க. ஆனால் தற்போது விராட் கோலிக்கும் ஆர்சிபி கேப்டன்ஷிப்புக்கும் ராசியே இல்லை அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை virat kohli நிரூபிச்சிருக்காங்க. இந்த போட்டியில் அவங்க கேப்டனாக வந்து சார்ஜ் எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக ஆர்சிபி இவ்வளவு ரன்களை விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. சரியான முறையில் இவங்க பவுலிங் ரொட்டேஷனை பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு ஸ்கோரை பண்ட் அடிச்சிருக்க மாட்டார். ஒரு ஃபார்ம் அவுட்டில் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் இவ்வளவு ரன்களை அடிப்பதற்கு காரணம் விராட் கோலியோட ஒரு மோசமான கேப்டன்ஷிப் தான் அனைவரும் அப்படின்னு தற்போது அனைவருமே பார்த்தீங்கன்னா விராட் கோலியை விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது பண்ட்டுடைய அதிரடியின் மூலமாக சுமார் 227 ரன்களை குவிச்சிட்டாங்க எல்எஸ்ஜி. தற்போது 228 எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி தற்போது கடுமையான ஒரு இலக்கோடு தற்போது ஆர்சிபி அணி விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஆர்சிபி அணி எலிமினேட்டரில் பார்த்தீங்கன்னா வலுவான மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்ள நேரிடும். அவங்க பிளே ஆஃப் அப்படின்னு வந்துட்டாலே அவங்களுடைய ஆட்டம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் ஒரு கேப்டனுக்கான சார்ஜை எடுத்து virat kohli ஆர்சிபிக்கான ஒரு பொன்னான வாய்ப்பை தற்போது சொதப்பி விட்டாங்க அப்படின்னு அனைவருமே விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. இனிமேலாவது ஆர்சிபிக்காக எப்போதுமே கேப்டன்ஷிப்பை இவங்க கையில் எடுக்கவே கூடாது அப்படின்னு தற்போது ஆர்சிபி ரசிகர்களை இவரை விமர்சனம் செய்து தற்போது சமூக வலைத்தளங்களில் அவங்க தகவலை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த போட்டியில் ஆர்சிபியோட பேட்ஸ்மேன்கள் தற்போது பார்த்தீங்கன்னா அவங்களால முடிந்த அளவுக்கு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த போட்டியோட முடிவு எப்படி அமையுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.